ஹாய் மக்களே, இன்னைக்கான வீடியோல பொங்கல் விளையாட்டோட பார்ட் 2 சம்பவங்களையும் நிறைய காமெடியான வீடியோக்களையும் இன்னைக்கு நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வர பாருங்க. பார்ட் 1 பார்க்கலைன்னா மேல ஐ பட்டன்லையும் கீழே கமெண்ட்லையும் லிங்க் தரேன், மறக்காம அதை பார்த்துட்டு இதை பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுல இருந்து ஹஸ்பண்டுங்கெல்லாம் ஒய்ஃப் மேல சரியான காண்டுல இருந்திருப்பாங்க போல. ஒருத்தன் தான் கீழே விழுவான்னு பார்த்தா அங்க இருந்து மொத்த பேருமே கீழே விழுந்திருக்காங்க. அதுலயே அந்த லாஸ்டா விழுந்தாரு ஒரு பெல்ட்டியே அடிச்சிருப்பாரு.
இங்கே கணவன்மார்கள் மனைவிமாரை தூக்கி கொண்டு ஓடும் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யார் முதல்?
என்ன கிழவி சத்தம் கேக்குது?
அவரவர் மனைவியை அவரவர் தூக்கவும், மாத்தி தூக்கிட வேண்டாம்.
அதுலயும் கூட ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு ஊட்டிக்கிட்டாங்க. இதுல பாத்தீங்கன்னா பொண்ணுக்கு பொண்ணே ஊட்டி விட்டு ஓடுது. பொங்கலுக்கு கேம் வைக்க சொன்னா இவனுங்க பாக்குறதுக்காகவே கேம் வச்சிருக்கானு போல.
கையிலே பணம் இருந்தா கழுத கூட அரசனை. அடாடாடாடாடா, ஐயா கொடுத்த காசை விட நீ கொடுத்த இச்சி என்னை எங்கேயோ கொண்டு போயிருச்சடி.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
தாராளமா. சார் வடகரி.
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
சார் சாப்பிடுங்க சார்.
என்ன
சாப்பிடுங்க சார். எந்திரிப்பா எந்திரிப்பா.
இப்ப எதுக்குடா என் வாய கடிச்ச?
நானும் என் ஒய்ஃப் கல்யாணம் முடிஞ்சு 2 மாசம் சந்தோஷமா இருக்கும்.
கல்யாணம் முடிஞ்சு 9 மாசம் ஆச்சு.
நான் சொன்னது சந்தோஷமா இருந்த 2 மாசத்தை கூட சொன்னேன்.
இந்த போட்டியில பாத்தீங்கன்னா பின்னாடி கையை கட்டிட்டு அங்க இருக்க பச்சை மிளகாய அப்படியே சாப்பிடணும். நானும் கூட இதை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் உள்ள பொண்ணு தான் வின் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா இதுல வின் பண்ணது செகண்டா சாரி கட்டியிருக்க அக்கா.
நாங்களாம் ராணுவ படை, அது லேடிஸே ராணுவ படை தெரிஞ்சுக்கினியா? அதெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டோம். வத்தா அஜாலக்கா உஜாலா டென்ஷா நிப்போம். பேசுறேன், நல்லா எடு, நல்லா எடு, நல்லா எடு, நல்லா எடு.
சோழமுத்தா போச்சா?
கியூட்டா இருக்கான்ல உன்னை விட.
அவனே லவ் பண்ண.
இந்த போட்டியில பாத்தீங்கன்னா பழத்தை வாயில கவிட்டு புருஷனும் பொண்டாட்டியும் அதை கீழே விழுகாம கொண்டு வரணும். எப்படியெல்லாம் யோசிச்சு எல்லாத்துக்கு முன்னாடியும் இப்படி ஒரு போட்டியை வைக்கிறாங்க.
என்னடா அது அதிசயம்? அம்மா, யாரா அவன் முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா? ஏய், யார் அவன்?
அவரு பாக்ஸரு, சும்மா பாத்துட்டு போறாரு.
பாத்துட்டு போறாரா?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்டா மக்கட்டா மக்கட்டா, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க இந்த சீச்சி சாங்க இந்த பொண்ணு அதுக்கு பண்ண ரியாக்ஷனை பாருங்க.
ধনকে দেখলু তুই ননি সিনা মনকে চিনলু না, গোটে দিন মিশা জগি দেলু নাই কেড়ে কথা করি দেলু। ছি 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 রে ননি ছি, ছি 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 রে ননি ছি।
அந்த சாங்கையே நீங்க தமிழ் வெர்ஷன்ல கேட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? இதோ கேளுங்க.
பணத்துக்காக என் மனச மறந்து அவன் கூட போனியே, தங்கமான என் மனச மறந்து அவன் கூட போனியே. நான் ஊர்ல இல்லாத போது நீ அவன் கூட போயிட்டியே, நான் ஊருக்கு வந்த பார்த்த போது அவன் கூட போயிட்டு இருந்தியே. சீ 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 சீச்சி என் குமாரி ஒரு சீ, சீச்சி என் குமாரி ஒரு சீ.
வலுசு பசங்களுக்கு தான் அந்த மாதிரி கேம் வைப்பாங்கன்னு பார்த்தா வயசான ஆளுங்களுக்கும் அதே கேம் வச்சிருக்கானுங்க.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு. தக தகனிய முன்னால குதிச்சு ஓடி வந்து இந்த மாதிரி ஒன்னாவது ஒன்னால பண்ண முடியுமாடா?
அம்மா, யாரா அவன் முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா? ஏய், யார் அவன்?
அவரு பாக்ஸரு, சும்மா பாத்துட்டு போறாரு.
பாத்துட்டு போறாரா?
ஓய் ஹோய்.
கையிலே பணம் இருந்தா கழுத கூட அரசனடி. கை தட்ட. அடாடாடாடாடா, ஐயா கொடுத்த காசை விட நீ கொடுத்த இச்சி என்னை எங்கேயோ கொண்டு போயிருச்சடி.
இங்க ரெண்டு பொண்ணுங்க சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அவன் பாட்டுக்கு ஓரமா தான் நின்னுட்டு இருந்தான். ஆனா அந்த பொண்ணு அடிச்சதை பார்த்தா வேணுக்குன்னே அடிச்ச மாதிரி தெரிஞ்சது.
ஒத்த நொடியிலதான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே.
உண்மையாவே அப்பாவும் பொண்ணா இல்ல கல்யாணம் பண்ணிக்க போறவங்களான்னு தெரியல.
திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா? காமெடி.
கெத்தா வண்டியில வரலாம் நினைச்சிருப்பான் போல. ஆனா அங்க என்ன ஆச்சுன்னு பாருங்க.
எடுக்கிறேன், அப்படியே வாங்க.
எடு, அப்படியே எடு, ரீல்ஸ் எடு. கண்ணு செவக்கணும், கல்லு துடிக்கணும், ருத்தியும் இருக்கணும், ராது பிடிக்கணும், நாடி ரொம்ப.
என்னாச்சு?
அவுந்துருச்சுடா. காமெடி வீடியோ ஆக்கிட்டியடா புறம்போக்கு. அப்லோட் ஆயிடுச்சுடா. அப்லோட் ஆயிடுச்சா? டெலீட் பண்றா, டெலீட் பண்றா.
அதே மாதிரி பொங்கலுக்காக இங்க கயிறு இழுக்கிற போட்டி ஒன்று வச்சிருக்காங்க. இவங்க இழுத்து இழுல அந்த கயிறே கட்டாகி எப்படி விழுகுறாங்கன்னு பாருங்க.
என்ன கிளவி சத்தம் கேக்குது?
ஒரு நிமிஷம் இதை கேளுங்க. நம்ம சேனல் பார்க்குற நிறைய மக்கள் சப்ஸ்கிரைபே பண்றதில்ல. நான் உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ண நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வீடியோ போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க.
ஒரு அந்த மாதிரி வருமா?
Mind blowing. வர்த்து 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 நம்ம பார்த்த வேலை எல்லாம் வர்த்து வருமா? வர்த்து.
ஏதாச்சும் கல்யாணத்துக்கு போனா உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கும். கல்யாணத்துக்கு போய் சின்ன குழந்தைங்களோட ஐஸ் பாய் விளையாண்டு இருந்திருப்பீங்க.
அக்கா, நம்ம குடும்பத்துல எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அடுத்தது பரத்துக்கு தானே.
என்னது அவனுக்கா?
1 2 3 4 5 6 7 8 9 10 50. ஜூட் வருகிறேன்.
என்ன அது ஜூட் வரியா?
ரீல்ஸ்லேயே இதுதான் பர்ஃபெக்டாக சிங்கான ரீல்ஸ்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கரெக்டாக பொருந்துச்சு.
ஊர்ல மழை தண்ணி வெள்ளம் பசியும் பட்டினமா இருக்குமியா.
நம்ம பையன் ஆர்மியில் சேர போகிறதுனால ஆர்மி கட்டிங்க பண்ண சொன்னா வைக்க புள்ள நட்ட வச்ச மாதிரி நடுவில் மட்டும் விட்டுட்டு வெட்டியிருக்கான்.
மண்டே எங்க கொண்டு வெட்டி வந்த? முடி வெட்டிருக்கான் பாரு, ஆளும் மூஞ்சி. ஏ இங்க பாரு, அடுத்த விட முடி வெட்ட போகும்போது என்கிட்ட சொல்லிட்டு தான் போய் வெட்டணும், புரியுதா? எங்கேயாவது போய் மண்டையை கொடுத்து கரிமிட்டு வந்தீங்கன்னா அவ்வளவுதான், கெட்ட கோவம் வந்துடும்.
நல்லா தான் இருந்துச்சு, திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல. இந்த வீடியோவில் அந்த பொண்ணு ஸ்டேஜுக்கு வந்து ஆடும்போது சல்மான் கானோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க.
प्यारी समझ गई।
ओए होए।
ஏதாவது பேசுப்பா. டேய் தம்பி, ஏதாவது பேசுப்பா. டேய் டேய்.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, அப்படியே போடு.
ஓய் ஹோய்.
வாயை இப்படி பிளந்துக்கிட்டு அப்படியே ஆறா ஓடுது. அப்படி சொல்லு அடிக்கிறீங்கடா பசங்களா.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்குலா மானம் கெட்ட பல.
இது வரைக்கும் இந்த வீடியோ பத்தி சிரிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி நல்ல காமெடியான வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பை பாய்.